உங்களை அடுத்தடுத்து என்ன மாதிரி படங்கள்ல எதிர்பார்க்கலாம் சார்?
இல்லை, அப்படிலாம் எதுவுமே சொல்ல முடியாது மேடம். யாரெல்லாம் கூப்பிட்றாங்களோ நடிக்க போவேன்.
சரி.
அவ்வளோதான்.
வில்லனா கூப்பிட்டா போக போகிறேன். ஏப்பா அந்த பொண்ணை துரத்தின்னு ஓடுப்பானா துரத்தின்னு ஓட போகிறேன்.
ஆமா.
ஏ அப்படி உட்காந்து ஓரமாக பிச்சை எடுறானா பிச்சை எடுக்க போகிறேன். இப்போ என் கையில் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு படம் இருக்குது.
ம்.
இப்போ ஹீரோவாக பண்ணலான்றேன் அப்படிலாம் சொல்ல முடியுமா?
ஆ.
எந்த வேலை கிடைக்குதோ போக போகிறேன். எல்லாமே கடந்து போயிட்டே இருப்போம். அது சும்மா அந்த எதிர்பார்ப்புன்னு ஒன்று கிடையவே கிடையாது.
ம்.
எனக்கு உழைப்பு, நான் சாப்பிடணும், என் வீட்டுக்கு உணவு வேணும், அதுக்கு நான் வேலை செய்யணும்.
நிறை கூட எப்பவுமே தழும்பாது.
இல்லை வெறும் குடம் கூட தளம்பாது.
<laughs>
ஒருத்தன் உழைக்கிறான், கீழே இருக்கிறான், அவன் யார், அவன் என்ன, அவன் உயர்ந்த ஜாதியா தாழ்ந்த ஜாதியா, அவன் இந்த அரசியலா அவன் அந்த அரசியலா, அவன் இந்த சித்தாந்தம் உள்ளவனா, அப்படிலாம் தேவையே இல்லை.
ம்.
அவன் நம்ம மக்கள், அவனுக்காக உழைப்பு என்னுடைய உழைப்பாக இருக்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனையோடு இருந்தாலே போதும்.
ம்.
எல்லாம்
படிக்கல படிக்கலன்னு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டீங்களே சார்.
ஆ.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார். சொல்லு.
ஹாய் சார், வணக்கம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கும்.
ஷோ மூடிட்டு நம்மளை பார்த்து கேட்பாங்க எப்படிப்பா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஐயோ அவ்வளோ மோசமானவங்களா இல்லை
ஐயோ அப்படிலாம் இல்லை சார், உங்களை பார்க்கும்போது அவ்வளோ மகிழ்ச்சி. காரணம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, வெளிப்படையான பேச்சு, வெள்ளை உள்ளம், இது ரெண்டும் ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கணும் அப்படின்னா ஒண்ணு அனுபவப்பட்டிருக்கணும், இல்லை அனுபவம் ஏற்பட்டிருக்கணும். உங்களுக்கு எப்படி அது?
இல்லை, அனுபவம் தான்.
ஆ.
நம்ம சுற்றி இருக்கிறவங்களை பார்க்குறது, நமக்கு நடக்கிறது எல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ம். சினிமா அப்படிங்கிறதுக்கும் சாய் தீனாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த கனெக்டிவிட்டி, லவ் என்ன சார்?
சினிமா எனக்கு முதல் போகும்போது ஒன்றும் தெரியாது. நான் ஒரு வேலைக்கு தான் போனேன்.
ஆ. ஓ.
ஒரு சின்ன வேலை, உடம்பு இருக்குது, சும்மா அப்படி போனேன்.
ம்.
ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அது ஒரு பெரிய கலை, அதை கற்றுக்கணும், அது என்கிட்ட எனக்கு அது எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் அப்படின்றது அங்கே போகணுன்னு இயற்கை தான் என்னை கொண்டு போய் அங்கே சேர்த்தது.
ஆ.
ஆ.
நண்பர்கள் எல்லாருமே. ஸோ அது மேலே ரொம்ப லவ் ஆகிட்டு அதுக்கப்புறம் அதை பற்றி நிறைய விஷயங்கள் கற்றுக்க ஆரம்பித்தேன்.
Super sir. அந்த சின்ன ஸ்பேஸா இருந்தாலும் அதை நிரப்புறீங்களே எப்படி? அந்த ஆக்டிங் நீங்க ஆக்சுவலா சின்ன வேலைக்காக தான் போனீங்க, அந்த நடிப்பு எப்படி வந்துச்சு உங்களுக்குள்ள?
ஆமா.
இல்லை, நான் எனக்கு முதல் வந்து நான் ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருக்கும்போது எனக்கு ஒன்றுமே தெரியாது.
ம்.
ம்.
ஏதோ வேலைக்கு போகிறாங்க, பிரேக் விட்டால் சாப்பிடுவேன், ஜாலியாக பேசுவேன், ஃப்ரெண்ட்ஸுங்களோட விளையாடிட்டு இருப்பேன், அப்படி தான் இருந்தேன்.
ஓ.
விருமாண்டியில் தான் வந்து கமல் சார் தான் வந்து அதை ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஆக்டிங்னா என்ன,
ம்.
ம்.
ஒரு தாப்பால திறக்கிறதுக்கு கூட எப்படி திறக்கணும் அப்படின்னு எனக்கு செஞ்சு காட்டினார். அவர்
ஆ.
ஆ.
எந்த மாதிரியான மூடில் இருக்கணும், எப்படி அந்த வேலை செய்யணும் அப்படின்னு முத முதல்ல அவர் தான் அது ஆரம்ப அந்த சுழி போட்டது அவர் தான் ஃபஸ்ட்டு அந்த ஆரம்பிச்சது.
ம்.
ஆ.
ம்.
அதை சொல்ல ஆரம்பித்தோடனே அங்கேருந்து டேக் ஆஃப் ஒன் தான். நிறைய கற்றுக்கணும். இன்னும் இன்னும் நான் கூத்துப்பட்டெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு ரொம்ப ஆசை கூத்துப்பட்டறையில் போய் கற்றுக்கணும்.
ம்.
ம்.
நாசர் சார் பார்க்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
அவருக்கு அவர் பண்ணுற பர்ஃபார்மன்ஸ்லாம் எனக்கு அப்படி பிடிக்கும். அப்புறம் ப பழம்பெரும் நடிகர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்களுடைய ஆக்டிங்லாம், ரங்காராவ்
ம்.
ம்.
சார், இப்போது இவர் நம்ம சுப்பையா பிள்ளை அவர், அப்புறம் நிறைய லிஸ்ட்டில் போனால் நிறைய நிறைய பேர் பார்க்கலாம்.
ஆ.
அந்த ரியாக்ஷன்ஸ்லாம் பண்ணுறதெல்லாம்
ம். ம்.
ஆ.
தங்கவேல் சாராக இருக்கட்டும், அப்புறம் நாகேஷ் சாராக இருக்கட்டும், எல்லாரும் அவ்வளோ அற்புதமான ஆக்டர். இப்போ எனக்கு கிளாஸே அங்கே தான், நான் அங்கே தான் பார்க்க ஆரம்பிக்கிறேன், எல்லாரையும் கற்றுக்க பார்க்குறது தான். அப்புறம் அவ்வளோ பெரிய நடிகர்கள்லாம் பக்கத்தில் ராதாரவி அண்ணா இருக்கட்டும், எல்லாருமே தினேஷ் சாராக இருக்கட்டும், நம்ம எம்எஸ் பாஸ்கர் அண்ணன், ஐயோ
ம். ம்.
ஆமா.
அதெல்லாம் வேற லெவல்ல வரும்.
அவங்கெல்லாம் அப்போ லெஜண்ட் எல்லாரும் பக்கத்தில் இருக்கிறாங்க இல்லையா, அங்கேருந்து கற்றுக்கணும் தான். கற்றுக்கல, Try பண்ணிகிட்டு இருக்கேன், முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன்.
Super sir. ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க.
Super sir. Sir, நீங்க ஜூனியர் ஆர்டிஸ்டா இருக்கும் போதே தெரியுமா நான் இவ்வளோ ஒரு பெரிய ஆக்டரா வருவேன், இந்த லெவலுக்கு ரீச் ஆகும் அப்படின்னு தெரியுமா
இல்லை அப்படிலாம் தெரியாது சார்.
ம்.
இப்போவும் நான் அப்படிலாம் இல்லை. எனக்கு நான் பெரிய ரீச்லாம் ஒன்றும் கிடையாது.
சார்?
ஐயோ
நான் ஒரு
நீங்க
சார்!
சாதாரணது தான்.
நாங்க ஆவலா காத்துட்டு இருக்கோம், நீங்க எப்ப வருவீங்க எப்ப வருவீங்க அப்படின்னு.
காத்துக்கிட்டு இருக்கோம். ஆ.
அப்படிலாம் ஒன்று எல்லாமே கடந்து போயிட்டே இருப்போம். அது சும்மா அந்த எதிர்பார்ப்புன்னு ஒன்று கிடையவே கிடையாது.
ம்.
எனக்கு பசிச்சுது, நான் சாப்பிட்ணும், அது மட்டும் தான் எனக்கு தெரியும்.
ம்.
ம்.
நான் எனக்கு உழைப்பு, நான் சாப்பிட்ணும், என் வீட்டுக்கு உணவு வேணும், அதுக்கு நான் வேலை செய்யணும், அது தெரியணும்.
ம்.
அதுக்கப்புறமா அதுக்குள்ளே போய் இன்னும் டீட்டெயிலாக போய் வேலை செய்யணும் அப்படின்றது என்னை சுற்றி இருந்த நண்பர்களும் டைரக்டருங்களும்,
ம்.
ம்.
நிறைய டேரக்டருங்க அவங்க தான் என்னை செதுக்குனது, அவங்க தான் எனக்கு சொல்லி கொடுத்தது.
ம்.
ம்.
எனக்கு எல்லாமே எல்லாருமே, சங்கர் சாராக இருக்கட்டும், அட்லி சாராக இருக்கட்டும், எல்லாமே, லோகேஷாக இருக்கட்டும், எல்லாருமே இருக்கிற அத்தனை பேர் டேரக்டர்ஸ் எல்லாருமே, கணேஷாக இருக்கட்டும், வா கௌதமன் சாராக இருக்கட்டும், எல்லாருமே சொல்லி கொடுத்தாங்க.
ம். ம்.
இது இல்லைன்னுலாம் கிடையவே கிடையாது. அவங்க எல்லாருமே நிறைய பேர் விட்டுட்டு இருப்பாங்க, நிறைய டேரக்டர்ஸ்
ம்.
ம்.
சொல்லி கொடுப்பாங்க.
Super sir.
Super sir.
நாங்கள் போகும்போது ஒரு ஒயிட் பேப்பராக போனால் போதும், அவங்க ஃபில் பண்ணிப்பாங்க.
இப்போ ஆஹா!
நம்ம ஒரு மைண்ட் செட்டில் போவேணாம்.
ம்.
அவங்களுக்கு ஏத்த மாதிரி வரைஞ்சுப்பாங்க.
ஆமாம், அவங்க எழுத வேண்டியதாங்க, கிரியேட்டிவிட்டி தானே, அவங்க சிந்தனையாளர்கள் தானே அவங்க
அவங்களது தான்.
ஆமா.
அத்தனை பேருமே. நம்ம இங்கே நியூஸ் பேப்பர் மாதிரி போயிட்டு அவங்க படிக்கிறதுக்கு நாம ஒரு பேப்பராக போனால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நம்ம ஒன்றுமே இல்லைன்ட்டு பிளாங்காக போயிடணும்னா அவங்க பண்ண போகிறாங்க, அவங்க தான், நான் ஒன்றுமே கிடையாது.
கரெக்ட்.
அவங்க சொல்லி கொடுக்குறது, அவங்க செய்யறது சொல்கிறது தான் நான் செஞ்சுக்கிறேன்.
நிறை குடம் எப்பவுமே தழும்பாது.
இல்லை வெறும் குடம் கூட தளம்பாது.
<laughs> சூப்பர்.
நான் வெறும் குடம்.
ஐயோ சார்! நாம வெறும் ஒயிட் பேப்பரா இருக்கணும். நம்மள பேசக்கூடிய நா நியூஸ் பேப்பரா மாத்தக்கூடாதுன்னு சொன்னீங்க பாருங்க. எவ்வளோ பெரிய விஷயம் சார் அது. ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டீங்க நீங்க ஆக்சுவலா.
கண்டிப்பாக அதுதான் உண்மை. உண்மை அதுதான் சார்.
ஆமா.
ஆஹா,
அ நீங்க வாழ்றது மட்டும் இல்ல. அது இந்த வாழ்க்கைக்கான உதாரணமும் சொல்லிக் குடுக்குறீங்க. காரணம் கோவிட் டைம்ல நீங்க சொன்னீங்க, என்னுடைய உணவுகளுக்கே வழி இல்லாம இருக்கும்போது கிட்டத்தட்ட இருநூற்று ஐம்பது குடும்பங்களுக்கு நீங்க உணவு வழங்கியிருக்கீங்க.
எவ்வளவு பெரிய விஷயம் சார் அது.
பெரிய ஹார்ட் சார் அது.
இல்லை இல்லை அது நான் பண்ணல. அது அந்த ஒரு நாளைக்கு இரநூத்தி ஐம்பது பேருன்ட்டு அஞ்சு மாதம் தொடர்ந்து கொடுத்தோம். ஒரு நாள் ஐநூறு பேர் அப்படி கொடுப்போம்.
ஆ.
அது நான் கொடுக்கல, அது எந்த கிரெடிட்டும் எனக்கு கிடையாது.
ஆ.
ஆரம்பிச்சதுன்னா என்னை சுற்றி இருந்த நண்பர்கள் தான்.
ஓ! ஆனா விதை நீங்க போட்டது.
அதுக்கு அப்படிலாம் கிடையாது, எல்லாமே எல்லா நண்பர்களும் தான்.
<laughs>
அது ஒருத்தர் நான் எடுத்துகிட்டு போக முடியாது. என்னை சுற்றி இருக்கிறவங்க, என் பக்கத்தில் இருக்கிறவங்க, எங்கள் அண்ணன் ஸ்டீல் பட்டில் வேலை செய்கிற சுரேஷ் அண்ணா இருக்கட்டும், நிறைய பேர், நிறைய ஊரில் இருக்கான் சரவணன், எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸுங்க, நிறைய பேர் எல்லாருமே சேர்ந்து, ரோபோ சங்கராக இருக்கட்டும், எல்லாருமே சேர்ந்து என்னோட சேர்ந்து பயணித்தாங்க, எல்லாருமே வேலை செஞ்சாங்க.
ஆ. ம். ம்.
இப்போ அது தொடர்ச்சியாக கொடுத்துட்டே இருந்தோம். அது என்ன எனக்கு சார்ந்த, அது என்னுடைய கிரெடிட் கிடையவே கிடையாது.
ம்.
எனக்கான கிரெடிட் இல்லை அது, அது அவங்களுக்கான.
ஆனா நீங்க நெனச்சிருந்தா அந்த கிரெடிட் நீங்க எடுத்துட்டு இருக்கலாம்.
அது தேவையில்லையே. அது அது எல்லாருக்கும் அது உணவு தானே.
ஆ. ஆ.
இப்போ எங்கள் அம்மா ப பசிக்குது, எனக்கு பசிக்குது, எங்கள் அம்மா எனக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, அது கிரெடிட்டா? கிடையாது.
கடம.
அது அது கடமை.
ஆ.
கடமை.
என்னை சுற்றி என் பக்கத்தில் இருக்கிற என்னுடைய மக்களுக்கு பசிக்குதுன்னா நான் செய்யணும், அது என்னுடைய கடமை.
இந்த இந்த பிரபஞ்சத்தில் இங்கே இருக்க ஒருத்தர் ஒருத்தருக்கும் அந்த கடமை இருக்குது. ஒருத்தன் உழைக்கிறான், கீழே இருக்கிறான், அவன் யார், அவன் என்ன, அவன் உயர்ந்த ஜாதியா தாழ்ந்த ஜாதியா, அவன் இந்த அரசியலா அவன் அந்த அரசியலா, அவன் இந்த சித்தாந்தம் உள்ளவனா, அப்படிலாம் தேவையே இல்லை.
ம்.
அவன் நம்ம மக்கள், அவனுக்காக உழைப்பு என்னுடைய உழைப்பாக இருக்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனையோடு இருந்தாலே போதும் எல்லாம்.
ம். படிக்கல படிக்கலன்னு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டீங்களே சார்.
ஆ.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார். சொல்லு.
சினிமா துறைகள் தாண்டி, நடிப்பை தாண்டி, இப்போ நீங்க சொன்னீங்க நம்முடைய வீட்டுக்காக என்னுடைய மக்களுக்காக நான் போராடுறேன், இன்னும் போராடிக்கிட்டு தான் இருக்கேன். அதை தாண்டி சினிமா கலைஞர்களுக்காகவும் நீங்க போராடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன் சார். யூனியன்ல அந்த போராட்டங்கள் குறித்து கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ம்.
இல்லை, அது நாங்கள் ஜிம் பாய்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு யூனியன் இருக்குது எங்ககிட்ட.
ம்.
அதில் நானும் ஜிம் பாய்ஸ் தான், நானும் அதில் ஒரு மெம்பர் நான்.
ம்.
ஆனால் இன்றைக்கி வரைக்கும் அது வந்து எந்த இடத்துலையும் கொண்டு போய் அதை பெப்சியோடு இணைக்கவே முடியல. நாங்கள் போராடிட்டு இருக்கோம்.
ஓ,
ம்.
அதுக்கப்புறம் இப்போ ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலில் வந்து உட்காந்து பேசியிருக்காங்க.
Okay sir.
நாங்கள் அதுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
ம்.
அதில் இப்போ கொஞ்சம் நான் கொஞ்சம் பின்னடைவில் இருக்கிறேன். நான் சரியாக அங்கே போகிறதில்ல.
ம்.
ம்.
ஏன்னா அது முதல்ல நாங்கள் ஆரம்பித்து எல்லாத்தையும் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நம்ம நண்பர்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
அது நான் கொஞ்சம் வேலையின் தொடர்பு காரணமாக நான் வெளியே போயிட்டேன்.
Okay sir.
மற்றபடி எல்லாம் வேலை நடந்துட்டு இருக்குது. இன்னும் இருக்கிறாங்க, ஒரு ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேர் இருக்கிறாங்க ஜிம் பாய்ஸ் யூனியனில்.
ம்.
ஸோ அவங்க எல்லோரும் இன்னும் நிறைய பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நிரந்தரமான ஒரு இடமும் பணியும் கிடைச்சதுன்னா ரொம்ப பெருசாக இருக்கும்.
ம்.
அவங்களுக்கான சலுகைகள், அவங்களுக்கான மெடிக்கல் சம்மந்தமான விஷயங்கள்,
ம்.
ஆ ஆ ஆ
அப்புறம் அவங்களுக்கு உணவுக்கு தேவையானது, அவங்களுக்கு ஒரு வீடு, இந்த மாதிரியான அரசு உத்தியோ அரசு
காப்பீடு, அடிப்படை வசதிகள்.
ம்.
வாய்ப்புகள் நிறைய கிடைச்சி அவங்களுக்கு ஒரு யூனியன் இருந்ததுன்னா, நமக்கு ஒரு யூனியன் இருக்குது.
ம்.
ஒரு பத்து வருஷம் ஒரு யூனியன் இருந்தாலே அதுக்கு எல்லாமே இருக்கும். நாங்கள் ஏறக்குறைய ஒரு இருபத்தெட்டு முப்பது வருஷமாக நாங்கள் போராடிட்டு இருக்கோம்.
ஆ.
இன்னும் அது சரியாக அங்கீகாரம் கிடைக்கலன்றது தான் ரொம்ப பெரிய கவலையாக இருக்குது.
ஆ.
அது கிடைச்சா இன்னும் சூப்பராக இருக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
ஆனா புரட்சித் தலைவர் அவர்களுடைய காலத்திலேயே வந்துட்டு ஜிம் பாய்ஸும் வந்து ஸ்டன் யூனியன்ல இணைச்சதா ஒரு
இல்லை, அவங்க
ஆமா.
தகவல்.
ஸ்டண்ட் யூனியனில் அவங்க இது பண்ணுறாங்க.
ஆமா ஆமா சார்.
இது தனியாக இருக்குது, ஜிம் பாய்ஸ் யூனியன்
ஓ ஓ ஓ ஓ
ம்.
அது தனியாக இருக்குது. அவ் அவங்க வேறு, அவங்களும் நல்லா நடத்துவாங்க, எங்களை எல்லாரும் நல்லா பார்த்துப்பாங்க.
ஆ ஆ
எங்கள் சினிமாவை பொறுத்த வரைக்கும் எந்த ப்ரொடியூசர் கவுன்சிலும் சரி, பெப்சியும் சரி, எங்களை யாரும் எந்த குறையும் வைக்க மாட்டாங்க, நல்லா செய்வாங்க, அதெல்லாம் நல்லா பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் அது அது அடித்தளம் எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் இருந்ததுன்னா ரொம்ப பெருமையாக இருக்கும்.
நல்லா.
அதுக்கு எங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கும். இந்த சினிமாவில் இருக்கார், ஜிம் பாய்ஸில் இருக்கார்.
ம்.
இப்போது எங்களுக்கு ஒரு இழப்புன்னா அது ஈடு கட்டுறதுக்கான எந்த இதுவும் இல்லை. அதுதான் கொஞ்சம் ஒரு இன்சூரன்ஸாக இருக்கட்டும், எங்களுடைய எங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு, தனிச்சையாக செயல்படுறதுக்கு, அதுக்கான அந்த விளிம்பு நிலையில் தான் நாங்கள் இருக்கிறோம். அதுதான் எங்களுக்கு ரொம்ப பெரிய வருத்தமாக இருக்குது. அதுக்காக பேசணும்.
கண்டிப்பா சார். ஸோ இவ்வளோ நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சித்தாந்தம், அது எங்களுக்கு வேதாந்தமாக மாறிடுச்சு.
ஆமா.
இனி சினிமாவை நோக்கி பயணிப்போம் சார்.
கண்டிப்பாக.
கண்டிப்பா. சாய் தீனா சார், நிறைய திறமைகள் உண்டு. அடுத்து இயக்குனர் அவதாரமும் எடுக்க போறாங்கன்னு ஒரு செய்தி காத்து வாக்குல வந்துச்சு எங்களுக்கு.
ஆமா. நாங்க வந்து ஸ்பை வச்சு கண்டுபிடிச்சிட்டோம் சார். நீங்க வந்து ஃபியூச்சர்ல
இல்லை இல்லை, முயற்சி நிறைய இருக்குது. அது முயற்சி தோல்வி அடைஞ்சிட்டே இருந்தது. அதனால் சரி கொஞ்சம் இல்லை, இங்கே இங்கே நிறைய பெரிய சினிமாவில் வந்து அது நேரமும் எல்லாமே கணிஞ்சு வரணும் இல்லையா?
இல்ல சார், முயற்சி திருவினை தான் ஆக்கும். கண்டிப்பா.
நான் அதுக்கு என்னால் வந்து இப்போ கொஞ்ச நாளாக அந்த அவதாரம்லாம் வேணாம், அப்புறம் ரொம்ப அவதாரமாக ஆகிடுவோம் போட்டு சொல்லிட்டு கொஞ்சம் யாரை கட்டி வச்சிருக்கிறேன்.
ம். ஓ!
இல்லை, டைரக்ஷன் பண்ணணுன்ற ஐடியா இருக்குது.
ஆசை இருக்கு. ஆ.
அது நேரம் அது வரும்போது வரட்டும். அது வரைக்கும் பயிற்சி வேணும் இல்லையா?
ஆ. ஆ, ஆ, ஆ.
இயற்கை நமக்கு ஒரு அறிவு சொல்லுது, நீ உன்கிட்ட எந்த பயிற்சியும் இல்லாமல் நீ போய் டைரக்ஷன் எப்படி பண்ணுவ?
சூப்பர்.
ஓகே, கதை ரெடி பண்ணி வச்சிட்டீங்களா சார்?
அப்போது இல்லை, அதுதான் சொல்கிறேன்,
ஆ.
ஆ,
அதுக்கு தான் பயிற்சி வேணும் இல்லையா? அந்த பயிற்சிக்கான வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறேன்.
ஆ. ஓ!
ஓகே,
முயற்சியும் பயிற்சியும் நடந்துக்கிட்டே இருக்குது.
ஆ.
ஒரு நாள் அது முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையும் இருக்குது.
அப்பா!
சூப்பர்.
கண்டிப்பா சார். இது சுழற்சியா நடந்துகிட்டே இருக்கட்டும் சார்.
ஆமாம், கண்டிப்பாக அது வந்துட்டே இருக்கும்.
<laughs> ஆ!
அது வரைக்கும் நடிப்போமே,
ஆமா,
அடடா! <laughs>
நடிச்சுக்கிட்டே இருப்போமே,
கரெக்ட்.
Super sir.
எதுக்கு அதை விட்டுட்டு வெளியே ஓடணும்?
ஆ,
கண்டிப்பா. ஒவ்வொரு நடிகர்கள் கூட நடிக்கும்போதும் ஒரு ஒரு அனுபவம் நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாரி நீங்க நடிச்ச நடிகர்கள் கூட அவங்கள்ட்ட கத்துக்கிட்ட ஒரு சின்ன பண்பு நீங்க. இவங்ககிட்ட இந்த பண்ப நான் கத்துக்கிட்டேன்.
இல்லை, அவங்க நிறைய நிறைய இருக்கும் சார். ஒருத்தர் உச்சத்தில் போய் நிற்கிறாங்கன்னா ஒரு வெறுமனும் ஒரு வசதி வாய்ப்பாலேயோ இல்லை கடினமான உழைப்பாலேயெல்லாம் போய் நின்ற முடியாது.
ம்.
அவங்களுக்குன்னு ஒரு ஒரு தனி பண்பு இருக்கும், ஒரு அறிவு இருக்கும், இந்த இந்த உலகத்தை அவங்க பார்க்குற பார்வை இருக்கும். அவங்கள அவங்க தான் உச்சத்தில் போய் நிற்பாங்க.
ஆ.
அது ரஜினி சாராக இருக்கட்டும், கமல் சாராக இருக்கட்டும், அஜித் சாராக இருக்கட்டும், விஜய் சாராக இருக்கட்டும், யோகி பாபா இருக்கட்டும், எல்லாரும் விஜய் சேதுபதி சாராக இருக்கட்டும், இந்த அப்புறம் நம்ம சிவகார்த்திகேயன் சாராக இருக்கட்டும், ரோபோ சங்கராக இருக்கட்டும், எத்தனை நடிகர்கள் இங்கே இருக்க அத்தனை பேருமே வந்து கடுமையான போராளிகள் தான்.
ம்.
இந்த கடுமையான உழைப்பு தான் அவங்களை இங்கே கொண்டு வந்து நிற்குது.
ம்.
சூர்யா சாராக இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு குணங்கள் இருக்குது, அவங்கக்கிட்ட ஒரு பெரிய அறிவு இருக்குது. அது அதை எப்படின்லாம் யாராலையும் தீர்மானித்து சொல்லவே முடியாது. ஏ இவங்க தப்பானவங்க, அவங்க சரியானவங்க அப்படின்னு இங்கே ஜட்ஜ் பண்ணுறதுக்கு முடியவே முடியாது.
ஆ. முடியாது. ஆ.
போகிற போக்கில் ஏதோ ஒரு கோபத்தில் யார் வேணாலும் பேசிட்டு போயிடலாம். ஆனால் எல்லாருக்குள்ளேயும் நல்லுண்ணங்கள் உள்ளங்கள் இருக்குது, நல் உணர்வுகள் இருக்குது, சிந்தனை இருக்குது, மக்கள் மேலே இருக்கிற எண்ணங்கள் இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது.
ஆ. ம்.
நெகட்டிவ் ரோல்ஸாவே பண்ணிட்டு இருக்கீங்களா சார்? என்னடா நெகட்டிவாவே வருது, எனக்கு இந்த மாதிரி ரோல் பண்ணா பிடிக்கும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கு.
ம்.
ஆனா அது என்ன மாதிரி ரோல் நீங்க பண்ணணும்னு விருப்பப்படுவீங்க?
நம்ம ஆசைலாம் ஒன்றுமே கிடையாது. ஆசை அதெல்லாம் தன்னால் நிறைவேறும். நம்மளுடைய கடமையை கரெக்டாக தெளிவாக நம்மளுடைய உழைப்பை செஞ்சோம்னா கரெக்டாக நிறைவேறும்.
ம்.
என்ன ஒரு பெரிய மன வருத்தமாக இருக்குன்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி இது நெகட்டிவாக பண்ணுறீங்களே, எப்போ உங்களுக்கு சலிப்பு வரலையான்னு. சலிப்புலாம் வராது, ஆனால் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பேன்.
ம்.
சில இடங்களில் அடையாளப்படுத்துவாங்க, இந்த கேரக்டருக்கு வந்து இவ்வளோதான், இல்லை இல்லை இந்த பையனுக்கு இவ்வளோ தான் சம்பளம், இந்த கேரக்டருக்கு இதுதான் அப்படின்னு தீர்மானிப்பாங்க.
ம். ஓ!
அப்புறம் இந்த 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 ஃபேஸ்லாம் வந்து இதுக்கு தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தீர்மானிப்பாங்க ஒரு சிலர்லாம்.
ம், ம்.
அதுதான் கொஞ்சம் வலியாக இருக்கும்.
ம்.
மற்றபடி எந்த வேலை கொடுத்தாலும் செய்வேன்.
உங்களை அடுத்தடுத்து என்ன மாதிரி படங்கள்ல எதிர்பார்க்கலாம் சார்?
இல்லை, அப்படிலாம் எதுவுமே சொல்ல முடியாது மேடம். யாரெல்லாம் கூப்பிட்றாங்களோ நடிக்க போவேன்.
சரி,
அவ்வளோதான்.
வில்லனா கூப்பிட்டா போக போகிறேன். ஏப்பா அந்த பொண்ணை துரத்தின்னு ஓடுப்பானா துரத்தின்னு ஓட போகிறேன்.
ஆ.
ஏ அப்படி உட்காந்து ஓரமாக பிச்சை எடுறானா பிச்சை எடுக்க போகிறேன்.
ஆமா.
டேரக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் செய்வேன்.
எவ்வளவு யதார்த்தமா பேசுறீங்க
இப்போ
பேசு.
சார்.
அதுதானே உண்மை. இல்லை, நான் வந்து என் என் கையில் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு படம் இருக்குது, இப்போ ஹீரோவாக பண்ணலான்றேன் அப்படிலாம் சொல்ல முடியுமா?
ம். ஆ.
எந்த வேலை கிடைக்குதோ போக போகிறேன். நமக்கு வேலை அவ்வளோதான், உழைக்கணும். அதில் போய் தினமும் சினிமா சினிமாவில் வாய்ப்பு கிடைக்கிறது பெரிய கஷ்டம்னால சினிமா தினமும் வாய்ப்பு கிடைக்குதுன்னா அதை விட பெரிய பெரிய மகிழ்ச்சி வேற ஒன்று என்ன என்ன வேணும்?
ம். அடேங்கப்பா!
கரெக்ட்.
கண்டிப்பா சார். ஆனா இந்த இந்த எண்ணம் நம்மள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும்னு நினைக்கிறீங்களா நீங்க? எனக்கு இது இருக்கு போதும். எனக்கு டெய்லியும் ஒரு வேலை கிடைக்குது.
இல்லை இல்லை கொண்டு போ நான் நல்லது இல்லை இல்லை எல்லாருமே ஒரு ஒரு பழமொழியெல்லாம் சும்மா சாதாரணமாலாம் சொல்ல மாட்டாங்க சார்.
அப்படிங்கிறது இன்றைக்கு பொழுதுக்கு வேணா சரியா இருக்கும்.
நீ எதை விதைக்கிற அதை நீ கண்டிப்பாக அறுவடை செய்வ அப்படின்னு.
ம். அறுவடை செய்வோம். ஆமா சார்.
நான் நல்லதை விதைக்கிறேன், நல்ல எண்ணங்களை பேசுகிறேன், நல்லது மனசார பேசுகிறேன். உங்களுக்கு என் மேலே காழ்ப்புணர்ச்சி இருக்கலாம், இல்லை என் மேலே கோபம் இருக்கலாம், இல்லை ஏதோ ஒன்று இருக்கலாம்.
ஆ.
அதை நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் வெளியே வந்து நின்று என் இடத்துல பார்த்தீங்கன்னா ஓகே அவன் சொல்கிறது கரெக்ட்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அப்போ நான் நல்லவனாக தெரிவேன்.
ம்.
இல்லை நான் சரியான விஷயம் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக பட்டுதுன்னா கண்டிப்பாக எனக்கு நல்லது தான் நான் அறுவடை செய்ய போகிறேன்.
ஆ.
நான் தப்பு பண்ணேன்னா கண்டிப்பாக நான் தப்பாக அனுபவிப்பேன், அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
ஸோ அதனால் எனக்கு எந்த பயமும் இல்லை. நான் மனசார நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு நான் மறைமுகமாக நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ம்.
பட் இருந்தாலும் நான் ஓப்பனாக சொல்கிறேன், எனக்கு எந்த பயமும் இல்லை. நான் மனசார பேசுகிறேன், எனக்கு முன்னாடி நடக்கிற அவலத்தை பேசுகிறேன்.
ஆ. ம்.
எனக்கு என் நான் வெறும் சாப்பிட்டுட்டு நான் எனக்கு சாப்பாடு கிடைச்சது, நான் வேலை செஞ்சேன், நான் உழைச்சேன், நான் சாப்பிட்டேன் அப்படின்னு தின்னுட்டு தூங்குறது என்னுடைய வாய்ப்பு, எனக்கான வாய்ப்பு இல்லை. அது நான் இல்லை.
இல்ல. ஆ.
நான் உழைச்சேன், நான் சாப்பிட்டேன், என்கிட்ட இருக்கிறத இன்னொருத்தருக்கு கொடுத்தேன்.
ம்.
அதே நேரத்தில் என்னை சார்ந்து இருக்கிறவங்களுக்கும், என் எதிரில் நிற்கிற என்னோட தொழிலாளிகளுக்கும், என்னுடைய பாட்டாளிகளுக்கும், என் பக்கத்தில் உழைக்கிறவனுக்கும் பிரச்சனைனா கண்டிப்பாக நான் குரல் கொடுப்பேன், பேசுவேன்.
அருமை.
அதனால் என் வாழ்க்கை சினிமா வாய்ப்பு போது எனக்கு போதுன்னா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதை நான் தவறு செய்யலை, அந்த இயற்கைக்கு தெரியும். நான் உண்மையாக உண்மையை பேசுகிறேன், உண்மையை சொல்கிறேன். ஒருத்தன் வாழ்ந்து செத்தான், சாப்பிட்டு செத்தான் அப்படின்னா அவன் எந்த அடையாளத்துலையும் இருக்க மாட்டான்.
ம்.
பிறருக்காக யார் உழைக்கிறானோ, எவன் போராடுறானோ அவன் தான் அடையாளப்படுத்தப்படுவான் காலத்தோட கையில்.
ம், ம், ம்.